அனைவருக்கும் வணக்கம். நிறைவாக பேசுகிற சொற்பொழிவாளருக்கு எடுக்கிற இடர்பாடுகள் எனக்கும் வந்திருக்கு. ஏன்னா இந்த நல்ல நூலை பற்றி ஏழு பேர் எனக்கு முன்னால் பேசியிருக்கிறார்கள். ஐந்து பேர் வாழ்த்துரை, அம்மையார் திறனாய் உரை, ஐயா நூலை பெற்றுக்கொண்டு சிறப்பான ஒரு உரை டாக்டர் முத்துவேல் அவர்கள். இப்போ ஏழு பேர் பேசிய பிறகு ஏழு சீர் திருக்குறளுக்கு மேலே நான் என்ன சொல்லுகிறேன்? எனவே மிகச் சிறப்பாக எல்லோரும் கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் சில மரபு கருதி ஒவ்வொருவர் சொன்னதை ஒரு செய்தி நான் சொல்லித்தான் ஆகணும். அதற்கு பிறகு நூலாசிரியரை பற்றி ஒரு செய்தி, நூலை பற்றி எல்லாரும் சொல்லிட்டாங்க. வேதாத்திரியத்தை பற்றி இப்போ நான் அந்த ஒரு பத்து நாட்களாக என்னுள் குடைந்து கொண்டிருக்கிற ஒரு செய்தியை சொல்லித்தான் நான் நிறைவு செய்கிறேன். அதில் அநேகமாக வேதாத்திரியம் சார்ந்தவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, முதல்வர்களிருந்து ஜெயராமலிருந்து. நீங்களும் சிந்தித்து அப்புறம் சொல்லலாம். ஏன்னா ஐயா ஞானசம்பந்தம் அவரோடு நேற்று தொடர்பு கொண்டு எனக்காக நூல் கொஞ்சம் கொண்டு வந்திருப்பார்னு நினைக்கிறேன். என்னுடைய ஐயா பாடெல்லாம் சொன்னேன். அவருடைய நூல் திருக்குறளா வேதாத்திரியமா, அதை தாண்டி வேதாத்திரியம் அல்லது வேதாத்திரிய மகரிஷி என்ன நிலையில் இருக்கிறார், அவர் என்ன செய்தார், அவருக்குன்னு ஒரு நிலை இருக்கிறது இல்லைங்களா, அதை பற்றி என்னுடைய சிந்தனை சென்றது. இதில் பேசிய என்னுடைய பெருமக்கள் கடைசியாக பேசிய ஐயா குமரேசன் அவர்கள் நம்மளெல்லாம் கண் கலங்க வைத்து விட்டார். ஒரு நிகழ்ச்சியை சொன்னார். அவர் ஏன் தமிழை துணையாக எடுத்துக்கொண்டார்? அவர் சொன்ன அந்த நிகழ்வு அவருக்கும் பொருந்தும். ஏன்னா அவரோடு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக நான் தொடர்பில் இருக்கிறேன். கே கே நகரில் மூன்று நூற்றி எட்டு நிகழ்ந்த பொழுது அதே நேரத்தில் திருவான்மியூர்லேயும் நான் பேசி கொண்டிருந்தேன். இன்னும் பசுமையாக என் கண்முன் இருக்கிறது. அவரும் அவர் துணைவியாரும் தான் வருவார்கள், எல்லா வாரமும் வருவார்கள். அவருடைய துணைவியார் ரொம்ப பக்தியோடு நெற்றி நிறைய திருநீறு திலகமிட்டு முழுமையாக உட்கார்ந்து கேட்கிறார். ஐயா கூட வந்திருக்கார் எல்லாம். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை அவங்க திடீரென்று மறைவார்கள் என்று. என்னையே அது பாதித்திருக்குன்னு சொன்னால் அவர் அவ்வளோ தம்பதியாக இருந்தவர். எப்படி ஜெயராமன் அவர்களுக்கு அந்த பாதிப்பு வந்ததோ அவரும் தான் இந்த தமிழையும் சித்தர் இலக்கிய மையத்தையும் இந்த மனவளக்கலை மன்றத்தையும் தனக்கு துணையாக எடுத்துக்கொண்டு ஒரு சான்றோடு வாழ்கிறவர் தான் நம்முடைய குமரேசன் அவர்கள். எனவே அவரையும் அவருடைய துணைவியாரையும் நான் பிரித்து பார்த்ததில்லை. எனவே அதையும் தாண்டி அவர் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார். ஜெயராமன் அவரும் ஆட்டு வண்டியில் இரட்டை காலை போல இடையறாது தொய்வில்லாமல் தொண்டு செய்து கொண்டிருக்கிற முதல்ல குமரேசன் அவர்களை பாராட்டுகிறேன். நல்ல பணிக்கெல்லாம் துணை செய்கிறார். நல்ல ஒரு கருத்தை சொன்னார். எங்களுக்குள்ள இருக்கிற ஒரே இணைப்பு வந்து சமுதாய தொண்டு, சமூகம், மக்கள் தான் முன், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. திருமூலர் தான் முதல்ல அதுக்கு வித்து போடுறார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இப்போ இது திருமந்திரத்தை பற்றி நாங்கள் நூற்றி எட்டு வாரம் வெட்டி கிழிச்சி எல்லாம் போட்டுட்டோம். பசு என்பது எல்லாரும் பசு மாடுன்னு நினைப்பாங்க, அது ஒரு பொருள். பசு என்பது உயிர், ஜீவன். ஒரு உயிருக்கு ஜீவனுக்கு தருவதுதான் ஜீவகாருண்யம். தத்துவங்களெல்லாம் தவறாக உணரப்பட்டும் உணர்த்தப்பட்டும் சிக்கிக் கொண்டிருக்கிற இந்த சமூகம், அது எடுத்து சொல்றதுக்கு நீங்கள் ஆள் இல்லை, சொன்னால் அடிக்க வராங்க, அதுதான் பிரச்சனை. ரொம்ப சிக்கல்ல நாடு இருக்கிறது. எந்த தத்துவத்தையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. புரிய வைத்தாலும் புரிந்து கொள்ள அவங்க மறுக்கிறார்கள். எனவே ஒரு ஜீவன் உய்தி பெறுவதற்காக வேதாத்திரி மகரிஷி போல கீழே இறங்கி வந்து செடி வாயாக நெஞ்சு கலனாக ஞான தண்ணியை ஊற்றி ஞானப்பயிரை வளர்ப்பு தான் அந்த ஜீவன் உய்தி பெறுவதற்குரிய காருண்யம். சோறு போடுவது உடல் காருண்யம். நம்ம முன்னாடி ஐயா பேசுகிற பொழுது நான் லேட்டாக வந்துட்டேன், ஐயா பேச்சு என்னால் கேட்க முடியல. நம்முடைய ஐயா ஞால ரவிச்சந்திரன் எங்கள் பேராசிரியர் அரவாணனை பற்றி சொன்னார். அவர் எழுதின அறக்களஞ்சியமா, அவர் ஐந்து ஆண்டுகள் பச்சை பண்ணல எனக்கு ஆசிரியர். நானும் கவி பேரரசு வைரமுத்து எல்லாம் ஒரே வகுப்பு தோழர்கள். லேனா தமிழ்வாணன்லாம் ஜூனியர், அது ஒரு கல்லூரி, பச்சையப்பன் கல்லூரி. அப்புறம் இந்த நூலை சொன்னதுனால வந்தேன். அறக்களம் ஏ ஃபோர் சைஸில் பெரிய புத்தகம், ஆயிரத்தி எட்டு பக்கம், ஆயிரம் ரூபா விலை. இருபத்தி நாலு நீதி நூல்களை பற்றி தொகுத்து கொடுத்துருக்காரு ஒரேயோட. அது எதுக்காக வந்தேன்னா, அந்த பெரிய புத்தகத்தில் அட்டையில் எல்லாம் க படம் போட்டு, இந்த படம் கூட திருவள்ளுவர் படம் இருக்குது பாருங்கள் இந்த புத்தகத்தில். இது மாதிரி எல்லா அட்டையிலையும் படம் இருக்கும். ஆனால் அந்த அரவாணன் போட்டிருக்க அறக்கலைஞர் அவர் சொன்ன புத்தகத்தில் படம் இருக்காது, நாலு வரி தான் இருக்கும், நாலே நாலு வரி தான் இருக்கும். அதுதான் அந்த புத்தகத்தினுடைய எசன்ஸ். என்ன சொல்கிறார், அது இன்றைக்கும் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். நாலே வரி, தமிழர்கள் எண்ணியது கோடி, தமிழர்கள் எண்ணியது கோடி. அடுத்த வரி, சிந்தித்தது லட்சம், எழுதியது ஆயிரம். அடுத்த வரி, அச்சிட்டது நூறு. கடைசி வரி, பின்பற்றியது பூஜ்ஜியம்.
ஆனால் சொன்னால் எல்லாரும் கோபம் வருது, இதுதான் உண்மை. நிறைய நினைக்கிறோம், எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாக செய்ததெல்லாம் போதும் என் தாய் பராபரனே. தாயுமானவர் திருவள்ளுவர் தான் முதல்ல சொன்னார், ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு சன நேரம் கூட நாம் யார், எதற்காக இங்கே வந்திருக்கோம், எந்த நோக்கத்துக்காக உட்கார்ந்திருக்கோம், கொஞ்சமாவது காதுல வாங்கும் என்பதை பற்றிலாம் கவலைப்படாமல் மேடையில் உட்கார்ந்தவங்களை பற்றி சிந்திச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இவர் ஏன் இந்த கலர் போட்டார், இவன் பேண்ட் போட்டு வந்தார், இப்படித்தான் மனம் ஓடுகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால எங்கள் பேராசிரியர் நினைவுபடுத்தினார், அவர் எழுதின புத்தகத்தில் நினைவுபடுத்தினார். அதனால ஐயா ஞான ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா முதல்வர் ஜெயபிரகாஷ் அவர்கள் நல்ல ஒரு கருத்து சொன்னார். உள்ளதை உள்ள, பொதுவாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது உள்ளதை உள்ளவாறு சொல்லுவது வரலாறு, புனைவெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ செய்கிறாங்களே என்ன, அதை பற்றி நம்ம கரு கருத்து சொல்ல முடியாது. உள்ளதை உள்ளவாறு சொல்வது வரலாறு, உள்ளதை புலவர் உணர்ந்தவாறு சொல்வது இலக்கியம். ரொம்ப அழகா ஐயாவுடைய வேதாத்திரி கருத்தை எடுத்து உள்ளதை உணர்ந்தவாறு சொல்வது தத்துவம். நல்ல சிந்தனைகள், ஒவ்வொருத்தரும் ஒரு சிந்தனை ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஐயா சேகர், நான் வரல அப்போ நீங்கள் பேசிட்டு இருந்த பொழுது ஐயா ரமேஷ்குமார் சமய சொற்பொழிவாளர் திருமந்திரத்திலிருந்து ஒரு அற்புதமான பாட்டு சொன்னார். சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர். செத்த பிறகு அல்ல சிவலோகம், செத்த பிறகு சிவ, இதே செத்துட்டீங்களா அப்புறம் அப்புறம் சிவலோகம் போறது. செத்தேன் என்றால் சிறியாரோ, மாணிக்க வாசகர் திருவாசகம். செத்து போனது போல என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. நாற்பது வருஷம் வாழ்ந்த மனைவியே கூட வர மாட்டாங்க, யார் வரப்போற? சொத்து சுகம் வராது. மகாகவி பாரதியார் சொன்னார், செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் என்பார் அவர் பித்த மனிதர், அவர் உரை பேயுரையாம் என்று ஊதேடா சங்கு, இத்தரை மீதினில் இப்பொழுதே முக்தி வாய்த்ததென்று ஊதேடா சங்கு. அப்ப நீங்க வாழுகிற பொழுது எது சிவலோகம் எது வைகுண்டம் என்று தெரிந்து அங்க போக்குவரவா இருந்துக்கணுமே. அதுக்கு யாருக்கு இப்ப நேரம் இல்லை. பணம் சம்பாதிக்க, வீடு வாங்க, பட்டம் வாங்க, விருது வாங்க, வால் போஸ்ட் அடிக்கிறதுக்கு தான் நேரம் போயிட்டு இருக்கு. நம்மை பற்றி அறிந்து கொள்வதற்கு நேரம் இல்லை. அதில் ஒரு அதிகாரம் கூட சொன்னார் ரமேஷ்குமார், அறிவுதயம் என்ற ஒரு அதிகாரம் சொன்னார். அறிவுதயம் பதினஞ்சு பாட்டு. அறிவுன்னா என்ன?
இவர் கூட ஒரு கேள்வி கேட்டார் ஐயா முத்துவேல், அறிவு அறிவு என்று அரற்றும் இவ்வுலகம் திருமந்திரம், அறிவு இன்னதென அறிகிறார் திருமந்திரம், அறிவு இன்னதென அறிவால் அறிந்தால் அறிவு எதுன்னு தெரிஞ்சு அங்க போய் குடியேறணும். அறிவுதான் தெய்வம்னு தாயுமானவர் சொன்னார். அது அகத்ததுதான் என்றார் திருமூலர். அந்த சான்றோர்படி வாழ்வோம் என்று சொல்லுகிறார் வேதாத்திரி மகரிஷி. எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா கேட்குறாங்க, கை தட்டுறாங்க. இப்ப நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்குது. ரிட்டையர் ஆகி வேலை இல்லைல்ல, பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகி போச்சு, எழுபத்தி மூணு வயசு வரப்போகுது. என்னை கேட்டால் இப்போ நான் கையெடுத்து யாரை கும்பிட்றேன்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் தான் கும்பிடுறேன். என்னங்க? ஆ, இடம் இருந்தால் உட்காருங்களேங்க, நீங்கள் நிற்கிறீங்க, எனக்கு கால் வலிக்குதுங்கிறார். இது கூட ஒரு சினிமாவில் வந்த வசனம் தான். எந்த சினிமா ஞாபகம் இருக்கா? என்னங்க போங்க, தில்லானா மோகனாம்பல்ல ஜமீன்தார் நிற்கிறார், நாகேஷ் வைத்தி சொல்றார், ஜமீன்தார் அவள் நீங்க நிற்கிறேன், அவளுக்கு கால் வலிக்குது உட்கார்ந்து. அறிவு, அதுலதான் அருமையான பாட்டு. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தவன் தன்னையே தான் அர்ச்சிக்கின்றவாறு. வேதாத்திரியம் அதுதான். வெளியே போய் அர்ச்சனை பண்ணாதீங்க, வெளியில ஒண்ணும் இல்லை, எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கு, உங்களுக்குள்ள அர்ச்சனை பண்ணுங்கன்னா ஒரு தெளிவா முடிவோடு இருக்கிறான். உலகத்துல எண்ணூறு கோடி பேர் வெளியே ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். ஏன்னா அவங்க திருமந்திரம் படிப்பான். நான் அதுதான் சொல்ல வந்தேன், புரட்சி தலைவர் ஏன் வணங்குறேன்னா, நான் பார்த்த திருக்குறள்லேருந்து எல்லா சித்தர்கள் தாய்மார் வள்ளலார் வரைக்கும் எல்லா தத்துவத்தையும் அவர் பாட்டில் சொல்லிட்டார், எல்லாம் சொன்னார். எனக்கு என்ன ஆச்சுன்னா எட்டு கோடி பேரும் ரசிச்சான், கை தட்டினான், விசில் அடிச்சான், அவரை முதலமைச்சராகவே ஆக்கினான். ஆனால் அவர் சொன்னதை ஒன்றும் கூட நம்பவே இல்லை, பின்பற்றவே இல்லை. அதையும் அவர் பாடிட்டார். பெரிய சினிமா, நான் ஆணையிட்டால் ஒரு எங்கள் வீட்டு பிள்ளையா, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். அதில் சொல்றார், புத்தர் வந்தார், பின்னர் இயேசு வந்தார், இந்த மானிடர் திருந்திட உழைத்தார், இவர் திருந்தவில்லை, அவர் வருந்தவில்லை. அந்த நல்லோர் வழியிலே நடப்பேன். ரொம்ப இப்போ நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், எல்லா கருத்தும் இருக்கு சார். நான் இப்போ நூலில் எழுதுறதெல்லாம் எம்ஜிஆர் பாட்டு எழுதிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பிடிச்சி, மருதகாசியை பிடிச்சி, தாச அவரை பிடிச்சி, அப்புறம் கண்ணதாசனை பிடிச்சி, வாலியை பிடிச்சி, புலமை பித்தன் சார். அருமையான தத்துவத்தெல்லாம் பாட்டில் சொல்லியிருக்காரு. ஜனங்க ரசிச்சாங்க சார், ஓட்டு போட்டாங்க சார், முதலமைச்சராக்கி பத்து வருஷம் வச்சார். ஆனால் ஒன்று கூட நம்பலையே சார், பின்பற்றலையே சார்.
ஒன்னையும் நம்பலையே சார். என்ன அருமையான பாட்டு. கடவுளும் வானும் மண்ணும் பொதுவில் இருக்குது. கடலும் வானும் இன்னும் ஆக எல்லாம் பொதுவில் இருக்கு. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிஞ்சு கிடக்குதுன்னா நாம வச்சுக்க நம்ம வாழ்கிற வீடு நமக்குள்ள எத்தனை பேர் பட்டா போட்டிருக்காது, எத்தனை ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அப்பா அப்பனுக்கு முன்ன தாத்தன் நம்ம வாழறதுக்குள்ள எத்தனை பேர் எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் போய் பணம் கட்டினது தான் மிச்சமே தவிர அது அங்கேயே தான் இருக்கு. இந்த தொல்காப்பியரே சொல்றார், பலர் செல்ல தான் செல்லா காடு சுடுகாடு பத்தாயிரம் வருஷமா அது அங்கேயே தான் இருக்கு. நம்ம ஊர் சுடுகாடு, நம்ம தாத்தா முப்பாட்டெல்லாம் நாற்பது தலைமுறை அங்கே தான் போய்கிட்டே இருக்கிறான். இப்போ நாம அங்கே தான் போக போகிறோம். ஆனால் அது எங்கேயும் போகல. எவ் இவ்வளோ தத்துவத்தை சொன்னாங்க. எனக்கு அதான் வருத்தம். எல்லாரும் பக்திமானா இருக்கிறாங்க, எல்லாரும் திருவாசகம் உருகுறாங்க, அழறாங்க, வியாபாரம் படிக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நாலாயிரம் அவர் இஷ்டத்துக்கு உருக்குறார், ஞான தமிழ் என்றார், ஞான ஞான தமிழுங்கிறார், எல்லாம் ரைட்டு. உன்னை நம்பணும் இல்லை, நம்பாமல் எதுக்கு படிக்கிற?